இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு வந்து என்ன போய் வாழ்க்கை என்ன
நீ நீ
கப்பலில் வந்து உண்மையாக வேலையை போகணுமெண்டு அதுக்கு கப்பல் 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 கோர்ஸ் வந்து சினிக் கோர்ஸ் வந்து படித்தவர்.
இப்படி எல்லாம் போட்டுன்றாங்க.
ஏதாச்சும் இங்கிலீஷில் டவுட்டுன்னு சொன்னால் எனக்கு என்னென்னு தான் வந்து கேட்பேன், நான் தான் கிளியர் பண்ணி விடுவேன். அப்படி என் மேக்ஸண்டா நான் நான் இது ஏஎல்ல வந்து மேக்ஸுக்கே எடுத்தேன் நான். அப்போ அந்த மாதிரி தருணங்கள்.
என்னங்க இங்க இருக்க, வாங்க அடிக்கலாம் மாட்டேன் வாங்க.
இல்லை இல்லை இந்த கம்பெனி வந்து நாங்கள் கப்பலுக்கு வேலைக்கு அனுப்புகிறோம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து லட்சக்கணக்கில் காசு வாங்குறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் மச்சான்? ஒரு ரெண்டரை வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் இந்த கம்பெனிக்கு நடந்து வந்து எங்கிற காசெல்லாம் போனா. ஓகே, ஒரு மாதிரி ஆள் உள்ளுக்க வந்துட்டு.
எது இங்க நான் ஒரே பிஸி.
ஹலோ Mr.Cringe, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு உண்மையாகவே ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். பல தடைகளை தாண்டி நம்மளுடைய ஏஜே போகன் ஒரு சாதனை பறைஞ்சிருக்கிறார்.
ம் சாதனை
அதுக்கு அவர் வராத அவமானங்கள் இல்லை, அவர் வராத ஏமாற்றங்கள் இல்லை. ஒரு மாதிரி அவர் இன்றைக்கு கேப்டன் ஜாக் ஸ்பேரோவா மாறுற தருணம் இன்றைக்கு. அவர்கிட்ட எத்தனை வருஷ கனவு, அதாவது எத்தனையோ வருஷ கனவு வந்து கப்பல்
நீ நீ நீ
கப்பலில் வந்து உண்மையாக வேலையை போகணுமெண்டு அதுக்கு கப்பல் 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 கோர்ஸ் வந்து சினிக் கோர்ஸ் வந்து படித்தவர்.
இப்படி எல்லாம் போட்டுன்றாங்க.
ஏதாச்சும் இங்கிலீஷில் டவுட்டுன்னு சொன்னால் எனக்கு என்னென்னு தான் வந்து கேட்பேன், நான் தான் கிளியர் பண்ணி விடுவேன். அப்படி என் மேக்ஸண்டா நான் நான் இது ஏஎல்ல வந்து மேக்ஸுக்கே எடுத்தேன் நான். அப்போ அந்த மாதிரி தருணங்கள்.
என்னங்க இங்க இருக்க, வாங்க அடிக்கலாம் மாட்டேன் வாங்க.
இல்லை இல்லை
ஏ இங்கிலீஷுக்கு என்ன எடுத்த நீங்கள்?
இதில் முக்கிய பங்கு இரவிரவாக கண் முழிச்சு வாகனம் ஓடணும் முதல்ல நாக்கே சாரம் இன்றைக்கு மோறிக்கொண்டிருக்கிறார்.
இந்த கண்ணை கண்ணை தும் அடிக்குது.
இப்போ என்னென்னா வந்து இன்றைக்கு வந்து நண்பனுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு. கப்பலுக்கு வந்து ஆள் வேலைக்காக செல்ல போகிறேன்.
நாய் எத்தனை நேரம் திருப்பி திருப்பி சொல்லுயா கப்பல்ல நல்லது இது கப்பல்ல.
கண கணக்க சொல்லிட்டேன் ஒன்றா
முனா வெறி அதான் பிரச்சனை.
இல்லை இல்லை அவ்வளோ வெறியன் தேவையில்லை கேட்குறேன்.
வெறி இருந்தா தான் சாதிக்க முடியும்.
கொஞ்சம் ஒரு வெறி இருந்தால் தான் சாதிக்க முடியும். அதான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு வெறியோட நாலஞ்சு வருஷம் போராடி நண்பன் இந்த வேலைக்கு போகிறார். அதுக்குள்ள ரெண்டு மூன்று ஏஜென்டாக்கள் கணக்க சம்பவம் பண்ணிட்டாங்க.
ஒரே
அதை பற்றி நாங்கள் தெளிவாக கதைப்போம் அடுத்தடுத்த காணொலிகளில். அது வந்து அவர் கப்பலெல்லாம் போட்டு திரும்ப இங்கே இறங்கி அடுத்த கப்பலுக்கு போகிற முயற்சியில் வந்து நாங்கள் அதை பற்றி வீடியோ கேட்போம். இன்றைக்கு வந்து நண்பன் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க இந்த தருணத்தை?
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நீங்கள் நீங்கள் ஜோசினீங்களா? நீங்கள் என்ன டவுட் கேட்க நான் டவுட் சொல்லி தரேக்க எல்லாம் வந்து இப்படி சாதிப்பீங்களான்னு சொல்லி
இவன் சொல்லித்தான் டவுட் எல்லாம் சொல்லி நான் சாதிப்பட்டு எதிர்பார்க்கவே இல்லை.
உண்மையா நன்றி. அந்த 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 ஒரு மனச்சாட்சி. சேந்தன், நீங்கள் இப்போ கனடா போக போகிறீங்க, கேடிஹெச் எடுக்கணும் கொள்ளணும்.
கேடிஹெச் இருக்க கனடாவில் போய் எடுத்துட்டு வர போறீங்களா?
கேடிஜி கேடிஜி எடுக்கிறேன்னா இங்கேயே கேடிஜி எடுக்கலாம். ஏன் கனடா போய் கேடிஹெச் எடுக்கணும்?
ஓ, ஒரு வெறி இருக்கணும் எல்லாருக்குமே. எல்லாருக்குள்ளேயும் ஒரு வெறி இருந்தால் தான் நீங்கள் சாதிக்க முடியும். ஓகே, வீடியோக்குள்ளே போகணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் கணக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு.
அடே, ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் வீடியோக்குள்ள போகும்போது எல்லாம் காய்ச்சி குடிச்சிட்டு.
ஆ, எல்லாம் காட்டிட்டேன். இல்லை இல்லை, போடுறேன் போடுறேன். கணக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் இருக்கு. அவங்க எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன், இந்த விஷயத்துல ஏற்பட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்ததுன்னு சொல்லி, ஏமாற்றங்கள் நடந்ததுன்னு சொல்லி. அதுல முக்கியமான பங்கு வந்து என்ன பேர் இது?
World wide
World wide shopping,
shipping shipping miss.
world wide shipping management. இந்த கம்பெனி வந்து நாங்கள் கப்பலுக்கு வேலைக்கு அனுப்புகிறோம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து லட்சக்கணக்கில் காசு வாங்குறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் மச்சான்?
ரெண்டு வருஷம்.
ஒரு ரெண்டரை வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் இந்த கம்பெனிக்கு நடந்துருங்கிற காசெல்லாம் போனா போட்டுட்டு அவ்வளோதான். கம்பெனிக்கு மாறிச்சாரி இவங்களோட நீங்கள் யாரும் டீல் வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு அலர்ட் ஆகுங்க. என்ன சொன்னால் இவங்கள்ட்ட நாங்கள் கப்பலுக்கு அனுப்புகிறோம், அங்கிகரிக்கப்பட்ட கம்பெனின்னு சொல்லி இவங்க வாங்குற காசு எதுவுமே வந்து யாருக்கும் பிரியோசனமாக போனது இல்லை, வேஸ்ட்டாக தான் போகுது. ஒருத்தர்கிட்ட நாலு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபான்னு சொன்னால் இப்படி எத்தனை பேர்கிட்ட வாங்குவாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் படிக்கிற வந்து அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனியாக இருந்தாலும் அதுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஃபேக் எத்தனையோ நிறுவனங்கள் இருக்குது. அது இந்த வேர்ல்டு வைட் Shipping மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. இது வந்து இவங்கள்ட்ட காசு போட்ட அக்ரிமெண்ட் இருக்குது. தினம் தினம் வந்து கேட்ட அக்ரிமெண்ட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணியிருக்கீங்க, எங்களை வேலைக்கு அனுப்பலைன்னு கேட்ட நாட்கள் எத்தனையோ. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் வந்து ஒரு உருப்படியாக வந்து ஒரு நபரை வந்து அனுப்பலை. கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாயில ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா திருப்ப கொடுத்துருக்குறாங்களே தவிர மிச்ச காசெல்லாம் வந்து இவங்களுக்கு தான் இருக்குது. இப்போ வந்து இன்னும் ஒரு கம்பெனியில் வேலையும் கிடைச்சிட்டு, ஆனால் இவங்கள்ட்ட கொடுத்த காசு தான் திரும்ப கிடைக்கல. இப்படியே நடந்தாதான் மிச்சம். ஆனால் என்ன
அதுக்காக இந்த கம்பெனியிலேருந்து யாருமே வேலைக்கு போகலையான்னு சொன்னால் போயிருக்கிறாங்க, ஒரு சில ஆட்கள் போயிருக்கிறாங்க. ஆனால் எங்கிற சைட்லேருந்து இந்த கம்பெனிக்கு காசு கொடுத்த ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் எங்கிற சைட்டுக்கு திரும்ப கிடைச்சது வந்து வேலை இல்லை, ஏமாற்றங்கள் மட்டும்தான் எங்கிற சைட்டுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கம்பெனியால் நாங்கள் குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாருமே என்று சொல்ல இயலாது, பாதி பேர் நல்லா வந்திருக்கிறாங்க, பாதி பேர் வந்து சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தையில் விஜய வீதி இருக்குல்ல, விஜய வீதி, விஜய வீதிக்கு முன்னுக்கு ஒரு பள்ளிவாசல் இருக்குது.
அந்த பாதி பேரில் நாங்களும் ஒருத்தர்.
அந்த பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு இருக்கிற company world wide shipping management Colombo private limited. அவங்க தான் அப்படியே நல்ல வேலையில் செய்கிறாங்க. ஓகே, ஒரு மாதிரி ஆள் உள்ளுக்க வந்துட்டு என்ன சிக்கல்னு சொன்னால் உண்மையம்படி ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னமே ஏர்போர்ட்டில் நிற்கணும். சின்ன ஒரு டிலேயால் வந்து சிடிசிஓ சம்திங் அவங்க சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய ஓட்டு வந்து பிரிண்ட் எடுத்து வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அப்போ அதால் வந்து ஆள் இப்போ தான் வந்திருக்கு. மொத்தத்தில் ஒரு டென்ஷனாக தெரியுது. என்ன ஒரு மாத்திரம் தான் டைம் இருக்குது நாளைக்கு.
ஓகே, ஆள் ஒரு மாதிரி இமிக்ரேஷனுக்குள்ளே போட்டு நாங்கள் வந்து வெளியில் வெயிட் பண்ணுறோம். அப்படியே ஆள் உள்ளுக்க வந்து ஃப்ளைட் ஃப்ளைட்டுக்குள்ளே ஆள் ஏறினோடனே வந்து இங்கே வந்து வலிக்கிட்டுறோம்.